வணக்கம். உடல் மனம் ஆரோக்கியம் எபிசோடுக்காக வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை welcome பண்ணுறேன். வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை பற்றி நான் ஒரு சிறு குறிப்பு சொல்கிறேன். அவர் வந்து B P T, M D Acu Varma படிச்சிருக்காரு, எம்டி யோகா நேச்சுரோபதி படிச்சிருக்காரு. அவருக்கு இந்த துறையில் வந்து பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்த்துருக்காரு. அவரோட அனுபவத்தை பற்றி இப்போ நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கார்.
வணக்கங்க.
இந்த புரோசன் ஷோல்டர் என்ன என்றால் என்ன? இது வந்து டயாபெட்டிக் பேஷண்ட்க்கு மாத்திரம் தான் வருமா, இல்லை நார்மலாக எல்லாருக்குமே வருமா? இதுக்கு நிரந்தர தீர்வு இருக்கா உங்கள் ஃபிசியோவில்?
இப்போ இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வந்து ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்னா இது பெரி ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர் அப்படின்னு சொல்கிறோம். இது மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே அவங்க கையை தூக்க முடியாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்னென்னா பேஷண்ட் வந்து கையை வந்து நம்ம காது கிட்ட ஃபுல்லாக ஒட்ட முடியும் போது இந்த கை நம்ம அந்த ஜாயிண்ட் வந்து நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். பேஷண்ட் என்ன சிம்டம்ஸ் வரும் அப்படின்னா கையை ஃபுல்லாக தூக்க முடியாமல் கொஞ்சம் ஒரு ஒரு லெவலுக்கு மேலே தூக்குனா வலி வரும். அப்படி வலி வரும்போதே வந்து உங்கள் ஜாயிண்ட் வந்து ஸ்டிஃப்னஸ் ஏற்படுது அப்படின்னு அர்த்தம். இவங்க என்ன பண்ணுறாங்க பேஷண்ட்ஸ் நிறைய பேர் என்னன்னா ஒரு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஒரு மாதம், ஒரு சில பேர் வந்து மூணு மாதம் கழிச்சு தான் சிகிச்சையே வராங்க. ஏன்னா லைட்டாக தான் எனக்கு வலிக்குது, மேபி இன்னும் கொஞ்ச நாள் சரியாயிடும் அப்படின்னு நினச்சி இவங்க வந்து ஆரம்பத்திலே வந்து அதுக்கு சிகிச்சை எடுக்காமல் விட்டுடுறாங்க. அவங்க ஆரம்பத்திலே நம்ம வரும்போது இந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிவியர் ஸ்டேஜ் ஒரு ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் கழிச்சு நீங்கள் வரும்போது இது நம்ம எடுத்துக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணுறது ரொம்ப டைம் அதிகமாகுது. ஃபஸ்ட்டு சிம்டம் வந்து உங்கள் வந்து நீங்கள் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா கையை தூக்கணும், உங்கள் காது கிட்ட வந்து கை ஒட்டணும். அதே மாதிரி உங்கள் கையை வந்து நீங்கள் பின்னாடி வைக்க முடிஞ்சால் ஃபுல்லாக வைக்கணும். இந்த மாதிரி இப்படி இருக்குது நார்மலாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரோசன் ஷோல்டர் இல்லை. இல்லை என்னால் கையை வந்து ஃபுல்லாக உள்ளே இன்சர்ட் பண்ண முடியல, ஒரு லெவலுக்கு மேலே இன்சர்ட் பண்ணால் எங்கள் ஜாயிண்ட்டில் வலிக்குது, கையை காது கிட்ட ஒட்ட முடியல அப்படின்னும் போது நீங்கள் உடனடியாக மருத்துவர் அணுகி இது வந்து என்ன மாதிரியான பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டு அது இனிஷியல் ஸ்டேஜில் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இதை கம்ப்ளீட்டாக குணப்படுத்த முடியும். இதுக்கு வந்து நம்ம என்ன மாதிரியான சிகிச்சைகள் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுடைய ஃபஸ்ட்டு அவங்களுடைய இதுலேயே நிறைய லெவல்ஸ் இருக்குது. எந்த லெவலில் வர்றாங்க, ஃபஸ்ட்டு மைல்டாக இருக்கா, மாட்ரேட், சிவியர், அந்த மாதிரி ஒரு மூணு ஸ்டேஜ் இருக்குது. ஸோ எந்த ஸ்டேஜில் வராங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மேனுவல் ட்ரீட்மெண்ட், அதுக்கும் சில வர்ம புள்ளிகள் இருக்குது அந்த ஷோல்டரில், அந்த பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு சில பயிற்சிகளை கொடுத்து அதே மாதிரி அந்த அந்த எக்ஸசைஸ் அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து கம்ப்ளீட்டாக குண குணப்படுத்த முடியும். இன்னொன்று வந்து மெயின் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லித்தர எக்ஸசைஸை வந்து இவங்க மூணுலேருந்து ஆறு மாதம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாதான் அது முழுமையாக சரியாகும், ரெகுலராகவும் பண்ணலாம். அதை ஒரு சில பேஷண்ட்ஸ் அதை சரியாக பண்ணாமல் விட்டால் திருப்பி பெயின் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிரந்தரமாக நம்ம குணப்படுத்த முடியும்.
சார், இப்போ கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாகவும் சிம்பிளாகவும் நீங்கள் பதில் சொன்னீங்க. மீண்டும் நாம் உடல் மனம் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.